கதவை தட்டும் சத்தத்தில் ரகு சட்டென்று விழித்துக் கொண்டான். பகல் தூக்கம், முகமெல்லாம் வியர்வை. டொக் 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 என்று மறுபடியும் சத்தம். ரகு எழுந்திருக்கவில்லை. வேறு யாராவது போய் திறக்கட்டும். தூக்கத்தில் இருந்து விழிப்பு வந்தவுடனேயே படுக்கையிலிருந்து எழுந்துவிட அவனுக்கு மனம் வருவதில்லை. அப்படியே சற்று நேரம் மேற்கூரையை பார்த்து கொண்டே குருட்டு யோசனைகள் செய்து கொண்டிருக்க வேண்டும். இந்த உலகம், இந்த மனிதர்கள், தலைவிதி, தன்னுடைய வாழ்க்கையின் போக்கு. தூங்கி விழிக்கும் நேரத்தில்தான் எண்ணங்கள் தெளிவாகவும் நிர்பயமாகவும் தடைகளின்றி வரையறையின்றி சுயேச்சையாக மேய்ந்து திரிகின்றன. படபடவென்று மீண்டும் சத்தம். ச்சே, என்ன தொந்தரவு! ரகு எழுந்தான். உம், அம்மாடி, பிரம்மாண்டமான சோம்பல் முறிப்பு. பகலில் தூக்கம், இரவில் தூக்கம், தூக்கம் தூக்கம், சுத்த சோம்பேறியாக போயாகிவிட்டது. லடக்கென்று தாழ்பாலை திறந்தான். அகிலா அவனுடைய தங்கை. இப்போது அவளுக்கு பரீட்சை நடக்கிறது. சீக்கிரம் வந்து விடுகிறாள். பள்ளி இறுதி பரீட்சை. ரேடியோ சுவிட்சை போட்டுவிட்டு ரகு பாத்ரூமுக்கு சென்றான். சோப், நுரை, தண்ணீர், டவல். ரேடியோ சளபளவென்று இறையத் தொடங்கியது. ஓடி வந்து ஸ்டேஷனில் திருப்பி வைத்தான். சினிமா பாட்டு. சமையலறையில் அகிலாவும் அம்மாவும் பேசிக் கொண்டிருந்தார்கள். அச்சச்சோ, ஐயோ பாவம், அக்கிரமா இருக்கே என்றாள் அம்மா. யாரு பாவம், எது அக்கிரமம் என்றவாறு ரகு அங்கு சென்றான். இவ கிளாஸ்ல படிக்கிற ஒரு பொண்ணு தற்கொலை பண்ணிட்டாளாண்டா. நிஜமாவா? ஆமாண்டா, நேத்து காலையில தான். சி பாவம் என்றாள் அகிலா. உடம்பெல்லாம் மண்ணெண்ணெய் விட்டுண்டு கொளுத்தின்ட்டா. ஈசோ பகவானே என்றான் ரகு. கேட்கும் போதே என்னவோ செய்தது. என்ன கொடுமை, என்ன பயங்கரம்! திகு திகு என்று பற்றி எறியும் ஒரு பெண், தங்கையின் வயதே ஆன சிறு பெண் அவன் கற்பனையில் தோன்றினாள். எதற்காக இப்படி பண்ணாள் என்று ரகு மெதுவாய் கேட்டான். அந்த பெண்ணின் தற்கொலை தன் மனதை மிகவும் உலுக்கிவிட்டது என்று தனக்குத்தானே நிரூபித்துக் கொள்ள முயலுபவனைப் போல அவன் தங்கையிடம் கேள்விகளை கேட்கத் தொடங்கினான். பரீட்சை கிரீட்சை சரியா எழுதலையா? அதெல்லாம் ஒண்ணுமில்லடா, அவளோட சித்தி அவளை ரொம்ப கொடுமைப்படுத்துவோ, அது தாங்காம தான். தன் வீட்டில் எல்லா வேலைகளையும் அந்த பெண் தான் செய்யுமாம். விருந்தாளிகள் வரும்போது மட்டும் சித்தி தான் எல்லாம் தானே செய்வதாக காட்டிக்கொள்வாளாம். இந்த பெண் துணிகளை எல்லாம் துவைத்து பிழிந்து வைக்குமாம். பிழிந்த துணிகளை சித்தி வெளியே கொண்டு உலர்த்துவாளாம். பார்க்கிறவர்கள் இவள்தான் துவைத்தாள் என்று நினைத்துக் கொள்வதற்காக. அந்த பெண் வெளியே வந்தால் குற்றமாம், நாலு பேரிடம் பேசினால் குற்றமாம். சிநேகிதிகள் அவளை பார்க்கச் சென்றால் சித்தியும் கூடவே இருந்து பேச்சையெல்லாம் கேட்டுருப்பாளாம். நல்ல வேளை பள்ளிக்கூடத்துக்கு போறதையாவது தடுக்காம இருந்தாளே. பள்ளிக்கூடத்தில் கூட அந்த பெண் அடிக்கடி மயக்கம் போட்டு விழுந்துவிடும். பாவம் என்றாள் அகிலா. வீட்டில் நாளெல்லாம் வேலை செய்த களைப்பு. பரீட்சை சமயத்தில் கூட அவளுடைய சித்தி படிக்க விட மாட்டாளாம். படிக்க உட்கார்ந்தால் வேலை ஏவுவாளாம். எரிஞ்சு போயண்டி, எரிஞ்சு போயண்டி என்று வைவாளாம். நேற்று காலையில் அவள் பாத்ரூமுக்கு சென்று இப்படி நிஜமாகவே தன்னை எரித்து கொண்டு விட்டாள். பாவம், ஏதோ புகை வருகிறதே என்று வீட்டில் இருந்தவர்கள் கதவை உடைத்து பார்த்தார்களாம். அவசரமாக ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போயிருக்கிறார்கள். கொஞ்சம் ஸ்மரணை வந்ததாம். ஆனால் நேற்று சாயங்காலம் உயிர் போய்விட்டது. போலீசுக்கு வாக்குமூலம் கொடுத்த போது கூட அப்பா மேலேயோ சித்தி மேலேயோ எந்த தப்பும் இல்லை, என் மேல்தான் தப்பு என்று சொன்னாளாம். அகிலா பேசிக்கொண்டே போனாள். இன்று அகிலாவுக்கு நல்ல ஆடியன்ஸ் என்று ரகு நினைத்தான். அம்மா கடைசி அகப்பை மாவை எடுத்து கல்லில் ஊற்றினாள். சென்ற மாவின் முறையீடு சூடு பொறுக்காமல் தவித்து ஒலி எழுப்புகிறதோ? அந்த பெண்ணுக்கு சூடு பொறுத்திருக்குமா? தலைமயிர், கண், உடல், நகம் இதெல்லாம் எரியும் போது எப்படி இருந்திருக்குமோ? ஆனாலும் அந்த பெண் கத்தவில்லையாமே. என்ன தைரியம், என்ன பொறுமை! ரகுவுக்கு புல்லரித்தது. இரண்டு தோசைதான் சாப்பிட முடிந்தது. ஸ்டவ்வை அணைத்து விடு என்றாள் அம்மா. ரகு திரிகளின் உயரத்தை இறக்கி ஃபூ ஃபூ என்று ஊதினான். அணையவில்லை. இந்த திரி ஸ்டவ்வில் இதுதான் கஷ்டம் என்றாள் அம்மா. ரகு பலத்தையெல்லாம் திரட்டி மீண்டும் ஊதினான். பொக்கென்று ஸ்டவ் அணைந்தது. வாயெல்லாம் மண்ணெண்ணெய் நெடி லேசாக குமட்டியது. அந்த பெண் தலைவழிய மண்ணெண்ணெயை கொட்டி கொண்டாளாம். என்ன தைரியம்! ரகுவின் உடல் லேசாக நடுங்கியது. ஹாலுக்கு வந்தான். ரேடியோ பாடிக்கொண்டிருந்தது. அந்த பெண் என்றாவது விஸ்ராந்தியாக ரேடியோ கேட்டிருக்குமோ என்னவோ? இருந்த நாளெல்லாம் வேலை செய்தே கொண்டிருந்தது. பிறகு ஒரு நாள் அல்பாயுசில் தன்னை மாய்த்து கொண்டது. ஒரு சிறு பெண்ணின் சோகக் கதை. பட்டென்று ரேடியோவை அணைத்தான். சட்டை, பேண்ட், செருப்பு. ரகு வீட்டை விட்டு வெளியே வந்தான். வானத்தை நிமிர்ந்து பார்த்தான். மேற்கே மாலை சூரியன் மேகப்பெண்களுடன் ஏதோ சல்லாபித்தவாறே அவர்கள் மேல் செம்மை படருவதை பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தான். நாணத்தில் மேனி முழுதும் சிவக்கும்படி அப்படி என்ன சொல்லியிருப்பான்? வானத்தின் மறுகோடியில் அடுத்து வரும் தன்னுடைய காட்சிக்காக மேடைக்கு பின்னால் காத்திருக்கும் நடிகன் போல சந்திரன் மங்கலாகத் தெரிந்தான். சந்திரனுடைய பொறுமையை சோதிப்பது போல சூரியன் மேகப்பெண்களுடன் தன் சல்லாபத்தை நீட்டித்துக் கொண்டே சென்றான். கிச்சு பிச்சு என்று கிளிக்கூட்டம் ஒன்று பறந்து சென்றது. ரகு சாலையில் நடக்கத் தொடங்கினான். மார்ச் மாத பிற்பகுதி. மரங்களிலிருந்து உதிர்ந்த சருகுகள் சாலை மேல் பாய் விரித்திருந்தன. சருகுகள் உதிரட்டும், பரவாயில்லை. ஆனால் பச்சை பசேல் என்ற இளந்தளிரை வெடுக்கென்று பறித்து விட்டாயே கடவுளே! இதென்ன விளையாட்டு? ஏன் இப்படி? ஏன்? உலக நினைவே இன்றி கைகோத்துச் செல்லும் காதல் ஜோடிகள், தம்பதிகள், ஐஸ் ஃப்ரூட் சப்பிக்கொண்டே சென்ற கான்வென்ட் சிறுமிகள், பேரனின் கையை பிடித்துக்கொண்டு மெதுவாக நடந்து வரும் ஒரு தாத்தா, ஹாக்கி கம்புகளை சுழற்றி கொண்டு வரும் முரட்டு சீக்கிய இளைஞர்கள், ஹனுமார் கோயில் அருகே கசபுசவென்று பேசிக்கொண்டு சரக் புரக் என்று நடந்து போன பாவாடை மேலாக்கு கும்பல், ரிவோலி வாசலில் நன்கு பாதுகாக்கப்பட்ட ஆரோக்கியமான சரீரங்களிலிருந்து விலை உயர்ந்த ஒப்பனை சாமைக்கிரியைகளின் நறுமணம் கமழ பளபளக்கும் கார்களிலிருந்து இறங்கி தேட்டரின் குளுமையை நோக்கி மிதந்து சென்ற மேல் சொசைட்டி ராணிகளும் ராஜாக்களும், காதி நிலையத்துக்கு வெளியே பாலிஷ்காரனிடம் ஷூவை ஒப்படைத்து நின்ற கணவரும், பக்கத்தில் பூக்காரனிடம் பூ வாங்கி கொண்டிருந்த அவர் மனைவியும், ஸ்டாண்டர்ட்குள்ளிருந்து ஒரு கையில் புதிதாக வாங்கிய மது புட்டிகளுடன் இன்னொரு கையால் நாயை பிடித்து வந்த அந்த வெளிநாட்டு இளைஞர். ரகுவுக்கு எதை பார்த்தாலுமே எரிச்சலாக இருந்தது. சீச்சி, என்ன உலகம் இது! ஒவ்வொருவருக்கும் தங்கள் குறுகிய வாழ்க்கைகளை பற்றித்தான் கவலை. தங்கள் சொந்த சுகங்கள் தான் பெரிது. மற்றவர்கள் எப்படி போனாலும் அக்கறை இல்லை. அந்த பெண் பாவம், ஐயோ பாவம், ரொம்ப பாவம். பெண்ணே பெண்ணே, சமத்து பெண்ணே, அநியாயமாக செத்து போனாயே, சின்ன பெண்ணே, இப்படியும் ஒரு வாழ்க்கையா? ரகு காஃபி ஹவுஸுக்குள் நுழைந்து இங்கும் அங்கும் பார்த்தவாறே மேஜைகளுக்கு இடையில் நடந்தான். ஹலோ என்ற குரல். ரகு திரும்பி பார்த்தான். கிருஷ்ணன் உட்கார்ந்திருந்தான். ரொம்ப நேரமா இருக்கியா என்று ரகு புன்னகையுடன் அவன் அருகே இருந்த காலி நாற்காலியில் உட்கார்ந்தான். பத்து நிமிஷமாச்சு, மத்த பசங்க எங்க வந்துடுவாங்க என்று கூறி சுற்றிலும் நோட்டம் விட்டான் ரகு. வழக்கமான கூட்டம், அதே மனிதர்கள், அதே முகங்கள். போர் போர் போர். உடுப்புகளை மாற்றிக்கொள்வது போல முகங்களையும் அவ்வப்போது மாற்றிக்கொள்ளட்டுமே, வாழ்க்கையில் கொஞ்சம் மாறுதல் இருக்கும். கிருஷ்ணன், ரகு, இன்னும் சில சிநேகிதர்கள் எல்லாருமாக தினசரி மாலையில் காஃபி ஹவுஸில் கூடுவார்கள். உலகத்து பிரச்சனைகளை எல்லாம் தலையில் இழுத்து போட்டுக்கொண்டு பரிவோடும் கவலையோடும் அலசுவார்கள். காஃபி சிகரெட் பேச்சு, காஃபி சிகரெட் பேச்சு, பேச்சு பேச்சு பேச்சு. ச்ச என்று ரகு பேசும் மூடில் இல்லை. அங்கும் இங்கும் அலைந்தாடும் வெயிட்டர்களை பார்த்தான். பரிதாபமாக இருந்தது. வெயிட்டரின் கையில் இருந்த தட்டை தன் கையில் வாங்கி கொண்டு அவனை நாற்காலியில் உட்காரச் சொல்லலாம் போலிருந்தது. என்ன பேச மாட்டேங்கிற என்றான் கிருஷ்ணன். சோ பேச ஒன்றும் இல்லை. அதோ சந்திரனும் பாஸ்கரனும் வருகிறார்கள். சந்திரனும் பாஸ்கரனும் வந்து உட்கார்ந்தார்கள். என்ன இவ்வளோ லேட் என்றான் கிருஷ்ணன். உன்னை போல அரசாங்க உத்தியோகமா வேலையை முடிச்சுட்டு தான் வர முடியும் என்றான் பாஸ்கர். அவன் ஒரு டிராவல் ஏஜென்சியில் வேலை பார்த்து வந்தான். மேலும் காஃபி ஹவுஸில் நாம் கழிக்கும் நேரத்தை குறைப்பது நல்லதுதான் என்றான் சந்திரன். ஏனோ யுசி, மேல் நாடுகள்ல பொருளாதாரம் ஒரு குறிப்பிட்ட கட்டத்தை தாண்டி ஆயிடுச்சு. அவங்க ஹோட்டல்ல இளைப்பாறலாம், மணிக்கணக்கா பேசலாம். ஆனா நம்மகிட்ட அவ்வளவு நேரம் இல்ல. நாம கடுமையா உழைக்கணும் ஒவ்வொரு நிமிஷமும். Here here என்றான் கிருஷ்ணன். ரகு பாப்பா ஏன் பேச மாட்டேங்கிறது என்றான் பாஸ்கர். என்கிட்ட பேச நேரம் இல்ல, மேல்நாட்டு இளைஞர்கள் தான் பேசலாம் என்று ரகு கண்ணை சிமிட்டனான். எல்லோரும் சிரித்தார்கள். நீ வந்து ரொம்ப நேரமாகுதோ என்று பாஸ்கர் ரகுவை கேட்டான். முதல்ல நான் வந்தேன், பிறகு அவன் வந்தான் என்றான் கிருஷ்ணன். ஆனா நான் தான் தினம் முதல்ல வரேன், ஞாபகம் இருக்கட்டும் என்றான் ரகு. உனக்கு என்னப்பா அதிர்ஷ்டசாலி, நினைச்சப்பெல்லாம் வரலாம், வஞ்ச புகழ்ச்சியா என்றான் ரகு. ரகு இன்ஜினியரிங் பரீட்சை எழுதிவிட்டு இதுவரை நல்ல வேலைக்கு போகாமல் வீட்டிலேயே இருந்தான். ஒரு நல்ல வேலைக்காக அவன் காத்து கொண்டிருந்தான். அவனுடைய அப்பாவும் காத்து கொண்டிருந்தார். வேலை தேவை ஒரு இளம் இன்ஜினியரிங் கிராஜுவேட்டுக்கு. ஆரம்ப சம்பளம் ஆயிரம் ரூபாய். நல்ல காஃபி ஹோட்டல்கள், சினிமா தியேட்டர்கள் உள்ள இடத்தில் போட்டால் நல்லது. பகலில் விழித்திருக்கும் நேரங்களில் எல்லாம் பையன் வஞ்சனையில்லாமல் வேலை செய்வான். அறையில் ஏர் கண்டிஷனர் இயங்கும் போதோ ரேடியோ பாடும்போதோ கூட பையனால் தொடர்ந்து வேலை செய்ய முடியும். பரீட்சித்து பார்த்து கொள்ளலாம். நல்ல குணம், நல்ல மேனர்ஸும் உள்ளவன்.
மேலதிகாரி காஃபியோ சிகரெட்டோ அளித்தால் தட்டமாட்டான். மேலதிகாரிகள் தங்கள் ஃப்ரெண்டுகளை குறிப்பிடவும். பையன் சிவப்பாக லட்சணமாக இருப்பான். எந்த ஆபீஸுக்கும் சோபை தரக்கூடிய ஆள். லேடிஸ் நோக்கோ ஸ்டெனோக்கள் உள்ள கம்பெனிகள் ஐரோப்பியனாக இருந்தால் நல்லது மட்டுமே விண்ணப்பிக்கவும். ஐரோப்பிய ஸ்டெனோவா? ஐரோப்பிய கம்பெனியா? எப்படி வேணாலும் அர்த்தம் பண்ணிக்கலாம். எக்ஸலண்டா, நாளைக்கே உன் பேப்பர்ல போட்டுடு என்றான் கிருஷ்ணன். சந்திரன் ஒரு நியூஸ் பேப்பரில் ரிப்போர்ட்டராக இருந்தான். எனக்கு சிரிப்பே வரல என்றான் ரகு. கிச்சு கிச்சு மூட்டட்டுமா என்றான் பாஸ்கர். வெயிட்டர் வந்தான். வெயிட்டர், நாலு காஃபி சுட சுட சீக்கிரம். ஆமா, சீக்கிரம் சீக்கிரம். அழகான இளமை பருவம், உடல் முழுவதும் சக்தி, மனம் முழுவதும் சந்தோஷம், எங்க எதை பார்த்தாலும் குதூகலம், கோலாகலம். அனுபவிக்க வேண்டிய பருவமே இதுதான். பருவம் தீர்றதுக்குள்ள அனுபவிச்சுக்கலாம். சீக்கிரம் கொண்டு வா வெயிட்டர், சுட சுட கொண்டு வா. பாஸ்கர் சிகரெட் பாக்கெட்டை எடுத்தான். சிகரெட் சிகரெட் பட்டுவாடா. சந்திரனுக்கு ஒன்று, கிருஷ்ணனுக்கு ஒன்று, ரகுவுக்கு ஒன்று. சற்றே தயங்கிவிட்டு ரகு சிகரெட்டை எடுத்துக்கொண்டான். சரக் என்று பாஸ்கர் நெருப்பு குச்சியை உரசினான். நெருப்பு ரகுவுக்கு திடீரென்று தூக்கி வாரி போட்டது. அந்த பெண், எரிந்து போன அந்த பெண், அமிழ்ந்திருந்த அவள் நினைவு இப்போது மீண்டும் மேலே எழும்பியது. எரியும் தீக்குச்சி தன் வாயருகே வரும்போது ரகு உதட்டில் பொருத்திய சிகரெட்டை சட்டென்று அகற்றினான். டேய், என்ன ஆச்சுடா? நான் ஸ்மோக் பண்ணல. ஏன்? வேண்டாம். சரிதான், குடிடா. No no. ஏன் குடிக்க மாட்டேன்? ம். திடீர்னு என்னடா உனக்கு? என்னவோ இப்ப குடிக்கணும் போல இல்லடா. வேற எப்படி இருக்கு? படுத்தாதடா கண்ணு, குடிச்சிடுமா சமத்தில்ல. எனக்கு வேண்டாண்டா பாஸ்கர், ப்ளீஸ் தொந்தரவு பண்ணாத. தீக்குச்சியில் நெருப்பு விரலை நெருங்கிவிட்டது. பாஸ்கர் அவசரமாக தன் சிகரெட்டை பற்ற வைத்துக் கொண்டு குச்சியை எறிந்துவிட்டு விரலை உதறினான். அந்த விரலை வாய்க்குள் விட்டு உமிழ்நீரால் தைலமிட்டான். அந்த சூடே இவனுக்கு தாங்கலையே. அப்படியானால் அந்த பெண்ணின் சாதனை? ஈஸ்வரா, பயங்கரம். காஃபி வந்து எல்லோரும் பருகத் தொடங்கும் வரை ரகு காத்திருந்தான். பிறகு இன்னைக்கு சோகமான ஒரு நிகழ்ச்சி நடந்தது என்று தொடங்கினான். தன் மனச்சுமையை அவர்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்பினான் அவன். என் தங்கையின் வகுப்பு சிநேகிதி சின்ன பொண்ணு என்று அந்த பெண்ணை பற்றி கூறிக்கொண்டு போனான். உணர்ச்சி வசப்பட்டவனாய் தான் கேள்விப்பட்டவற்றையும் தன் மனத்தில் எழுந்த எண்ணங்களையும் ஒன்று விடாமல் சொன்னான் ரகு. ஆனால் கேட்டுக்கொண்டு உட்கார்ந்தவர்களுடைய முகங்களை பார்க்கும்போது அவனுக்கு ஏமாற்றம்தான் உண்டாயிற்று. அந்த பெண்ணின் தற்கொலை அவனை பாதித்தது, அவர்களை பாதித்ததாக தெரியவில்லை. அல்லது ஒருவேளை அவர்களுடைய நெஞ்சை தொடும் விதமாய் அவனுக்கு சொல்ல தெரியவில்லையோ என்னமோ. அவ்வளவுதான் கதை, ஒரு சின்ன பொண்ணு அநியாயமா செத்து போனா என்று ரகு கூறி முடித்தான். செச்ச, மோசம் என்றான் பாஸ்கர். சில பேருக்கு இதயமே கிடையாதுப்பா என்றான் கிருஷ்ணன். ரெண்டாம் கல்யாணம் பண்ணிட்ட அப்பா தான் குற்றவாளி. ரெண்டாம் மனைவியும் சின்ன பொண்ணு தானே, அவளுக்கு இது முத கல்யாணம். கணவனுடைய அன்பு முழுதையும் பங்கு போட்டுக் கொள்ளாம முதல் மனைவியோட குழந்தைகளுக்கு கூட பங்கு தராம தானே முழுமையா அனுபவிக்கணும்ன்ற ஆதிக்க உணர்வு, பொறாம.
என்று சந்திரன் விவரித்தான். பிறகு சிறிது நேரம் மௌனம். அது ஒரு சோகமான நிகழ்ச்சி என்று அவர்கள் ஒப்புக்கொண்டார்கள். அந்த பெண்ணுக்காக அனுதாபப்பட்டார்கள். ஆனால் அந்த நேரத்தில் அப்படி ஒரு விஷயத்தை அவன் பிரஸ்தாபித்து மாலை நேர நிகழ்ச்சியை மகிழ்ச்சியை கெடுத்திருக்க வேண்டாம் என்று அவர்கள் நினைப்பதாக ரகு உணர்ந்தான். இந்த உலகமே துன்பங்கள் நிறைந்த பயங்கர சமுத்திரம்டா ரகு, அதுக்காக நீ என்ன செய்ய முடியும், நாங்க தான் என்ன செய்ய முடியும் என்று அவர்கள் கேட்பது போல் இருந்தது. தற்கொலை செய்வது கோழைத்தனமா அல்லது துணிச்சலான செயலா என்று மௌனத்தை கலைத்தான். கோழைத்தனம்தான் என்றான் கிருஷ்ணன். அப்படி சொல்லிட முடியாது என்றான் பாஸ்கர். ஒரு தனி மனிதனின் தற்கொலை சில சமயங்கள்ல கம்பீரமும் வலிமையும் தூய்மையும் அழகு நிரம்பியதாகவும் இருக்கக்கூடும். தன் நெஞ்சில அவன் கொண்டிருந்த ஒரு உறுதியான நம்பிக்கையை தனக்காகவும் மத்தவங்களுக்காகவும் நிரூபிக்கக்கூடிய ஒரே சாதனமானது தற்கொலை தான் மிஞ்சிருக்கலாம். டைரக்டர் பெர்க்மேனின் ஒரு படத்துல, ஐயோ சீனர்கள் அணுகுண்டு தயாரிக்கிறாங்களாமே, பொறுப்புடன் நடந்து கொள்வாங்களோ என்னவோ, இனி உலகத்திலோட கதி என்னன்ற கவலையிலேயே ஒரு மனுஷன் தற்கொலை பண்ணிக்கிறான். பாஸ்கர் பேசிக்கிட்டே போனா சினிமாவை பற்றி பேசாவிட்டால் இவனுக்கு தூக்கம் வராதென்று ரகு நினைத்தான். Bergman, Kurosawa, Fellini, Polanski, Ray முதலிய சர்வதேச டைரக்டர்களின் பெயர் அவன் பேச்சில் சர்வசாதாரணமாக அடிபடும். தானும் ஒரு சினிமா டைரக்டராக போக வேண்டும் என்ற ஆசை பாஸ்கருக்கு இருந்தது. ஆனால் வாழ்நாளை ஸ்டூடியோக்களில் கழிக்காமல் ஏதோ ஒரு டிராவல் ஏஜென்சியில் கழித்து கொண்டிருந்தான். உலகத்துக்கு ஒரு இளம் டைரக்டர் நஷ்டம். பாஸ்கர் சொல்றதை நான் ஒத்துக்கிறேன் என்றான் சந்திரன். தன்னை வெறும் கவர்ச்சி பொம்மையா நினைக்கிறாங்களே, உணர்ச்சிகளும் ஆசாபாசங்களும் உள்ள நடிகை மர்லின் மன்றோ ஏங்கினான். கடைசியில அவளை எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. டால்ஸ்டாயின் அன்னகரினாவும் பிளாட்பர்ட்டின் மேடம் பொவேரியும் தற்கொலை செய்து கொள்வதை படிக்கும்போது நமக்கு வருத்தம் உண்டானாலும் கூடவே ஒரு மனநிறைவும் பரவசமும் ஏற்படலையா? ஹெமிங்வே தன்னைத்தானே சுட்டுட்டு இறந்தது எவ்வளவு பொருத்தமா இருக்கு. இந்த தலைமுறையோட முரட்டுத்தனத்தையும் அர்த்தமின்மையும் தன் எழுத்துல நிரூபித்தது போலவே தன் சாவின் மூலமும் அவர் நிரூபித்து விட்டார். பெரிய வார்த்தைகள், பெரிய சர்ச்சைகள். அந்த சிறு பெண்ணை பத்தி நினைச்சு பாருங்க என்றான் ரகு. வாழ்க்கைய முழுசும் அனுபவிக்காம சிறு வயதிலேயே இறந்துட்ட பெண்ணு, துன்பத்துல வாழ்ந்து துன்பத்திலேயே இறந்தவ. அவளை பத்தி எழுதணும், சினிமா எடுக்கணும். எடுக்கலாம் என்றான் பாஸ்கர். நமக்கு பிடிக்காத ஒரு நடிகைக்கு அந்த பொண்ணோட வேஷத்தை கொடுத்து நிஜமாவே கொளுத்தி விடலாம். ரியாலிசத்துக்கு ரியலிசமும் ஆச்சு. சித்தி கொடுமைப்படுத்துறதெல்லாம் பழைய தீம் பா, இதெல்லாம் வச்சுட்டு எவ்வளவு தடவை தான் எழுதுறது என்றான் சந்திரன். சந்திரன் முன்பெல்லாம் நிறைய எழுதுவான். இப்போதெல்லாம் எழுதுவதில்லை. எழுதியதொன்றும் பிரசுரமாகாத ஏமாற்றம் கசப்பாக மாறிவிட்டது. இலக்கியத்தையும் இலக்கிய ஆசிரியர்களையும் கேலி செய்யத்தான் இப்போது அவனுக்கு தெரிகிறது. இனி அவர்களுடன் பேசி பயனில்லை. ரகு பேசாமல் இருந்தான். அந்த பெண் இப்படி ஹோட்டலுக்கெல்லாம் வந்திருப்பாளோ, எக்ஸ்பிரஸோ காஃபி குடிச்சிருப்பாளோ, டூட்டி ஃப்ரூட்டி ஐஸ்கிரீம் சாப்பிட்டிருப்பாளோ, Connaught Place, Qutub Minar, zoo, seventy M M cinema இதெல்லாம் பார்த்திருப்பாளோ? இரவில் சாப்பிட்டு விட்டு அவன் வராந்தாவில் நின்று கொண்டு வானத்தை பார்த்து கொண்டிருந்தான். வானம் முழுதும் நட்சத்திரங்கள். அந்த பெண் ஒரு நட்சத்திரமாக மாறியிருப்பாள். அல்லது சொர்க்கத்தில் ஆதரவாக அணைத்துக் கொள்வார்கள். அன்பை சொரிந்து திணற அடிப்பார்கள்.
விதவிதமான உடைகளும் நகைகளும் இனி அந்த பெண்ணுக்கு யோகம்தான். தங்கையின் இங்கிலீஷ் புத்தகத்தில் ஆண்டர்சன் எழுதிய தீப்பெட்டி சிறுமி என்ற கதை இருக்கிறது. தீப்பெட்டி விற்கும் ஒரு இளஞ்சிறுமி சாலையோரத்தில் குளிரிரவை கழிக்க நேருகிறது. கிறிஸ்துமஸ் சமயம், பனி பெய்கிறது. அந்த பெண் குளிர் காய்வதற்காக தீக்குச்சிகளை ஒவ்வொன்றாக கிழிக்கிறாள். ஒவ்வொரு தீக்குச்சி எரியும் போதும் பல அழகிய காட்சிகள் அவளுக்கு தெரிகின்றன. அவள் விலை உயர்ந்த உடைகள் உடுத்தியிருப்பது போலவும், மாளிகையில் நடனமாடுவது போலவும், விருந்து சாப்பிடுவது போலவும், இப்படியே இரவு முழுதும் பல இன்ப அனுபவங்கள். பொழுது விடிந்ததும் சாலையில் போகும் மக்கள் ஒரு சிறுமி இறந்து கிடப்பதையும் சுற்றிலும் தீக்குச்சிகள் இறைந்திருப்பதையும் பார்க்கிறார்கள். அவள் கண்ட அழகிய காட்சிகளை இவர்கள் எங்கே கண்டார்கள்? ஒருவேளை இந்த பெண்ணும் பாத்ரூமில் தன்னை பற்றிய பற்ற வைத்துக் கொண்ட கணத்திலிருந்து ஒரு புதிய இன்ப உலகத்தில் பிரவேசித்திருக்கலாம். யார் கண்டது? உள்ளே அகிலா அப்பாவிடம் பேசிக் கொண்டிருந்தாள். அந்த பெண்ணை பற்றித்தான். ரகுவும் பேச்சில் கலந்து கொண்டான். இன்று பரீட்சை ஹாலில் அந்த பெண்ணின் நாற்காலி காலியாக இருந்திருக்கும் இல்லையா என்றான். ம்ஹும், இல்ல, அவளுடைய நாற்காலி எடுத்துட்டு மற்ற நாற்காலிகளை கொஞ்சம் நகர்த்தி போட்டாங்க. ரகுவுக்கு சுருக்கென்றது. இதுதான் நியதி, உலகத்தின் பயங்கர நியதி. அப்படி ஒரு பெண் இருந்ததாகவே நினைவில்லாதது போல் தன்பாட்டில் இயங்கிக் கொண்டிருக்கும் பரீட்சை அட்டெண்டன்ஸ் தாளில் முதல் நாட் இரண்டு நாட்கள் பிரசன்ட், பிறகு ஆப்சன்ட். ரெஜிஸ்டர்களில் அவளுக்கு பெயருக்கு எதிராக ஒரு சிவப்பு கோடு. ஒரு சிறு பெண் இந்த உலகத்தில் வாழ்ந்தாள், ஸ்கூல் ஃபைனல் வர படித்தாள் என்பதற்கு மிஞ்சக்கூடிய சான்றுகள் இவைதான். பேப்பரில் ரிசல்ட் வரும், அந்த பெண்ணின் பெயர் இருக்காது. அகிலா காலேஜில் சேருவாள், பிஏ படிப்பாள், எம்ஏ படிப்பாள், கருப்பு கவுன் அணிந்து போட்டோ எடுத்துக்கொள்வாள். பிறகு ஒரு நாள் கூரை புடவை அணிந்து போட்டோ எடுத்துக்கொள்ளும் தருணமும் வரும். கல்யாணம், கணவன், குழந்தைகள், ஒரு பெண்ணின் வாழ்க்கையில் எவ்வளவு கட்டங்கள். ஆனால் அந்த பெண்தான் பாவம், எதையும் பார்க்காமல் அனுபவிக்காமல் போய்விட்டது. அவனுக்கு அந்த பெண்ணை பற்றி நினைத்தாலே பரிதாபமாக இருந்தது. ஆனால் அவனுடைய நண்பர்களுக்கு ஏனோ அது ஒரு பெரிய விஷயமாக தோன்றவில்லை. நான் வேலையில்லாமல் உட்கார்ந்திருப்பதால் இதை பற்றியெல்லாம் அதிகம் யோசிக்கிறேன் போலிருக்கிறது. ஒருவேளை நானும் வேலைக்கு போகத் தொடங்கிய பிறகு வெவ்வேறு பருவங்களில் வெவ்வேறு மனிதர்கள் அவனை கவர்ந்திருந்தார்கள். பெரியவனான பிறகு அவர்களைப் போல தானும் ஆக வேண்டும் என்று ஆசைப்பட்டிருக்கிறான். ஐந்து வயதில் இன்ஜின் அல்லது பஸ் டிரைவர்கள், பத்து வயதில் அவனுடைய லெப்டினன்ட் அத்திம்பேர், பதினைந்து வயதில் அவனுடைய அடுத்த வீட்டு ஓவியர். அவர் படம் வரைவதை பார்த்து அவனும் படம் வரையத் தொடங்கினான். ஓவியர் மிகவும் சந்தோஷப்பட்டார். டேலண்ட் இருக்கு, டெவலப் பண்ணு என்று சொல்லிக் கொண்டிருந்தார். இந்த பதினைந்து வயது ஆசை உண்மையான ஆசை, மனப்பூர்வமாக அவனால் உணரப்பட்ட ஆசை. ரகு ஆர்ட் ஸ்கூலில் சேர விரும்பினான். ஒரு கலைஞனின் வாழ்க்கை அவனை மிகவும் கவர்ந்தது. ஆனால் அப்பாதான் சம்மதிக்கவில்லை. தற்செயலாக தான் தோன்றியாக மனதுக்கு இசைந்தவாறு அமைக்கப்படும் ஒரு வாழ்க்கையின் சந்தோஷங்கள் அவருக்கு புரியவில்லை. உலகத்தின் தன் கடைசி நாள் வரை ஒவ்வொரு நாளுக்காகவும் முன்ஜாக்கிரதையாக திட்டங்கள் போட்டு வைக்கும் மனப்பான்மை அவருக்கு. குழந்தையை தன் போக்கில் தனியே நடக்கவிட்டால் தடுக்கி விழுந்தால் கூட அழாது. இதை அவர் உணரவில்லை. நான் தடுக்கி விழவில்லை, இனி தடுக்கி விழவே மாட்டேன்.
இன்று நான் இன்ஜினியர். ஆனால் இது என்ன லாபமா நஷ்டமா என்று ரகு சிந்தித்தான். சில வருஷங்கள் முன்வரை அவன் மனத்தில் எண்ணற்ற உணர்வுகளும் எண்ணங்களும் வண்ணச் சேர்க்கைகளும் தோற்றங்களும் தோன்றிய வண்ணம் இருந்தன. ஏதேதோ படம் எழுத வேண்டும் என்ற வெறி இருந்தது. இப்போது உணர்வுகள் தான் மிச்சம், வெறி இல்லை. இன்னும் சில வருடங்களில் உணர்வுகளும் மறைந்து விடுமோ? அப்போது யாரோ ஒரு தற்கொலை செய்து கொண்டால் அது என்ன அவ்வளவு என்னை பாதிக்காதோ? என் சிநேகிதர்களைப் போல எனக்கும் அனுதாபம், பிரிவு முதலிய மெல்லிய உணர்வுகளின் கூர் மழுங்கிவிடுமோ? பிறகு சந்திரனைப் போலவும் பாஸ்கரைப் போலவும் நானும் சும்மா கலையை பற்றியும் கலைஞர்களைப் பற்றியும் வரட்டு கருத்துக்களை உதிர்த்து கொண்டிருப்பேன். உயிர் இருக்காது, உணர்ச்சிகள் இருக்காது, லட்சியங்கள் இருக்காது. தேஜோமயமாக என்னுள்ளே நிரம்பியுள்ள உணர்வுகள் செத்துக்கொண்டே போகும். இதுவும் தற்கொலைதானே? ரகுவிற்கு தன் இதயத்தை யாரோ அழுத்தி பிசைவது போல் இருந்தது. மண்டையில் சம்மட்டிகளால் பலார் பலார் என்று ஓங்கி அறைவது போல் இருந்தது. வெட்ட வெளிக்கு வேகமாக ஓடிப்போய் கோவென்று கதறி அழலாம் போல இருந்தது. இதுவும் தற்கொலைதான், இதுவும் தற்கொலைதான். கலை உணர்வுகளுக்கும் மென்மையான லட்சியங்களுக்கும் மதிப்பில்லாத சமூகத்தில் இது போல எவ்வளவு தற்கொலைகள்! வாழ்க்கையை முழுவதும் உணராமலேயே அந்த பெண் செத்துவிட்டாள். மெல்ல மெல்ல செத்துக்கொண்டே போவதை உணராமல் நாங்கள் வாழ்ந்து கொண்டே இருப்போம்.